கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் ஒன்பதாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வாக்கு கொடுக்கிற ஒண்ணு அப்படின்னா, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவது கிடையாது. ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் எல்லாம் எளியவர்களாக இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பாதையுமே இல்லை, எங்களுக்கு ஆதரவாக யாருமே இல்லை, ஒரு எளிமையான ஒரு நிலைமையில தான் எங்களுடைய வாழ்க்கை நிற்கிறது. நாங்க அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் நின்று கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி தேவனுடைய சமூகத்துல நிற்கிற உங்களுக்கும் எனக்குமாய் தேவன் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னு பார்க்கும்போது, நீங்கள் தேவனால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் சொல்றார், ஆண்டவரே நாங்கள் எளிய பிள்ளைகளாக இருக்கிறோம், எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, எங்களுக்கு உயர்ந்த ஸ்தானங்கள் கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில நீங்க நிக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் தேவனால் மறக்கப்படுவது இல்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாருங்க. நாங்க எளியவர்களா இருக்கிறோமேன்னு சொல்லி நீங்க நினைச்சு நிறைய நேரங்கள்ல ஒரு தாழ்வு மனப்பான்மைக்குள்ள நம்மளே வந்துருவோம். ஐயோ, நமக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானம் இல்லை, ஒரு நல்ல வீடு இல்லை, ஒரு நல்ல இடங்கள் இல்லை, நல்ல ஒரு ஸ்தானத்துல நம்ம இல்லை, நமக்கு அந்த அளவுக்கு படிப்பறிவோ ஒரு உயர்ந்த ஸ்தானமோ நமக்கும் இல்லை, நம்முடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இல்லை, என்ன பண்றதுன்னு சொல்லி நிறைய நேரங்கள்ல நாம யோசிப்போம். ஆண்டவர் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். உங்க நிலைமை அப்படிப்பட்டதா இருக்கலாம், அதை பார்த்து மனிதர்கள் வேணா உங்களை ஏளனமா பார்க்கலாம், உங்களை எளிமையா பார்க்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவது கிடையாது. நீங்க தேவன் உங்களை மறந்து போகவே மாட்டேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே வாக்கு கொடுக்கிறார். உங்க நம்பிக்கை, ஆண்டவர் எப்படியாவது என்னை உயர்த்தி விடுவார், எங்க குடும்பத்தை ஆண்டவர் உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வருவார், ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை கர்த்தர் எங்களுக்கு கொடுப்பார், எங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை ஆண்டவர் உண்டு பண்ணுவார், எங்களுக்கு வேண்டிய தேவைகளை அற்புத விதமாய் ஆண்டவர் சந்திப்பார்னு ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறீங்கல்ல, அந்த நம்பிக்கை ஒரு போகும் கெட்டு போவது கிடையாது. ஆண்டவர் உங்களுக்கு அதை தாங்க வாக்கு கொடுக்கிறார். எளியவன் என்றைக்குமே மறக்கப்படுவது கிடையாது. நீங்க ஆண்டவரால மறக்கப்பட போவது கிடையாது. மனிதர்கள் உங்களை மறந்துடலாம், நீங்க நிக்கிற நிலைமையை பார்த்து மனிதர்கள் உங்களை மறக்கலாம், ஆனா தேவன் உங்களை மறக்க போவது கிடையாது. உங்களை மறக்காத ஒரு நல்ல தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நிலைமையை பார்த்து சில நேரங்களில் நமக்கே சில தாழ்வு மனப்பான்மை வர ஆரம்பிக்கும். நம்ம நிலைமை இதுதானே, அவங்களாம் என்ன மாதிரி நிலைமையில இருக்கிறாங்க, சுற்றிலும் மனிதர்களை பார்க்கும்போது சார் அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க, அவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு வீட்டுல வாழ்றாங்க, எப்படிப்பட்ட ஒரு வசதியான வாழ்க்கையில இருக்கிறாங்க, அவங்க நினைச்சதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்குது, அப்படிதானே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம்.
ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எளிய நிலைமையில இருக்கலாம், இன்னைக்கு உங்க குடும்பம் கட்டப்படாத ஒரு நிலைமையில இருக்கலாம், ஒரு சொந்த வீடு இல்லாத ஒரு நிலைமை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படாத ஒரு நிலைமை, ஒரு கஷ்டத்தின் மத்தியில கண்ணீரின் மத்தியிலையும் போகக்கூடிய ஒரு நிலைமையில நீங்க இருக்கிறீங்கன்னா நமக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நம்மெல்லாம் என்ன ஒரு வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தியான ஒரு நிலைமைக்கு போயிடும். ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க நிக்கிறீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை மறக்க போவது கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும்போது நமக்குள்ள ஒண்ணு வரும், என்னைக்காவது ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறும், ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லி அந்த எளிமைப்பட்ட நிலைமையில நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா, ஒரு எண்ணம், எப்படியாவது என் வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருவாரு, எப்படியாவது என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாக்கிடுவாருன்னு சொல்லி நீங்க அந்த கஷ்டப்படுற நிலைமையில இருந்தும் வைக்கக்கூடிய அந்த ஒரு விசுவாசம், அந்த ஒரு நம்பிக்கை வீண் போகாதுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நம்பிக்கை ஒரு நாள் கெட்டு போகாது, உங்களை ஆண்டவர் மறக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையில தானே உங்க வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற. என்றைக்காவது ஒரு நாள் என் வாழ்க்கை ஆண்டவர் மாற்றி விடுவார், என்றைக்காவது ஒரு நாள் என் வேண்டுதலை ஆண்டவர் கேட்டு விடுவார், என்றைக்காவது ஒரு நாள் அப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து விடுவேன் என்று சொல்லி உங்க இருதயத்துக்குள்ள நீங்க நினைக்கிற நினைப்புகளை தேவன் அறிந்திருக்கிறார். அதனால ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நீங்க ஆண்டவரால மறக்கப்பட போறது கிடையாது. ஆண்டவர் உங்களை நினைத்து கொண்டேதான் இருப்பார். ஆண்டவர் உங்களை மறக்க மாட்டாரு. ஆண்டவர் ஒருவேளை மறந்து விட்டாரோன்னு நீங்க நினைச்சிடாதீங்க. மனிதர்கள் நம்ம சூழ்நிலையை பார்த்து நம்மளை மறக்கலாம், நம்மளை ஏளனமா பார்க்கலாம். ஆனா தேவன் அப்படிப்பட்டவர் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தேவனை நாம ஆராதிக்கலைங்க. அப்படிப்பட்ட ஒரு தேவனை நீங்க வணங்கல. நீங்க வணங்குகிற தேவன் எளியவனை மறக்காத ஒரு தேவன், சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கையை கெட்டு போகாமல் பாதுகாக்கிற ஒரு நல்ல தேவனை தான் நீங்க ஆராதித்து கொண்டு இருக்கிறீங்க. அதனால அந்த ஆண்டவர் தான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்றாரு, உங்க நம்பிக்கை வீண் போகாதுங்க. உங்க போராட்டத்துக்கு கண்டிப்பா ஒரு முடிவு உண்டு. நிச்சயமாய் ஒரு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை ஆண்டவர் உங்களுக்கு செய்து கொடுப்பார். சிறுமைப்பட்ட நிலைமையில நிக்கிறீங்க, யாருமே உங்களை கவனிக்கிறது இல்ல, எல்லாருமே வசதி வாய்ப்பு படைத்தவங்களை தான் பாக்குறாங்க, எங்களை யாருமே பாக்குறது இல்ல, நாங்க நிக்கிற நிலைமையை கண்டுக்கிறது கூட இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆ, மனிதர்கள் வேணா அப்படி இருக்கலாம், ஆனா ஆண்டவர் அப்படி இல்லைங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை மறக்க மாட்டேன் மகனே, நான் உன்னை மறக்க மாட்டேன் மகளே, நீ என் இருதயத்துக்கு பிரியமான. எதனால உன் நம்பிக்கை இருக்கே, ஆண்டவர் என்னைக்காவது என் நிலைமையை மாற்றி காட்டுவார், என்னைக்காவது ஒரு நாள் என் வாழ்க்கையை ஆண்டவர் கட்டி காட்டுவாருன்னு சொல்லி ஒரு விசுவாசத்தோட காத்திருக்கிறீங்களே, ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கே, அந்த நம்பிக்கை கெட்டு போகாது. அந்த நம்பிக்கை ஆண்டவர் கட்டாயம் கனம் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை இந்த நாளில ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவரை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த சிறுமைப்பட்ட நிலைமையில என்ன நீங்க நேசிக்கிறீங்கல்ல, என்ன நீங்க மறக்காம இருக்கிறீங்கல்ல, என் நம்பிக்கைய நீங்க கனம் பண்றீங்கல்ல, அதற்காக உமக்கு நன்றின்னு சொல்லி ஆண்டவரை இந்த நாளில துதிங்க. மனதார ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருங்க.
நிச்சயமாய் உங்க நம்பிக்கை வீண் போகாது. நீங்க எதை நம்பிக்கொண்டு இருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையை எப்படி உங்க வாழ்க்கை மாறும்னு நீங்க நம்புறீங்களோ அந்த நம்பிக்கையை கண்டிப்பா ஆண்டவர் உங்க கைகளை கொடுப்பார். கொடுத்து உங்களை கனப்படுத்துகிற ஒரு நல்ல ஆண்டவர் இந்த கால வேளையிலே உங்கள் மத்தியிலே அவர் பேசி கொண்டிருக்கிறார். எனவே ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்க, இறுக ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவரே, நிச்சயமா எனக்கு மனிதர்கள் துணை இல்லப்பா, நீங்க தான் எனக்கு துணையா இருக்கிறீங்க. மனுஷங்களால என் வாழ்க்கையை மாற்ற முடியாது, என் நிலைமையை பார்த்து மனிதர்கள் என் கிட்டேயே வரமாட்டாங்க, ஆனா என் பரலோகத்தின் தகப்பன் நீங்க என் கூட வருவீங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒரு விசுவாச அறிக்கை இடுங்க. என் நம்பிக்கை கெட்டு போகாது, என் ஆண்டவர் மறக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாச அறிக்கை இடுங்க. அறிக்கை பண்ணலாமா? அப்படியே ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உங்க பிள்ளைங்க உங்களை நோக்கி கூப்பிடுறாங்க. ஆண்டவரே, இக்கட்டான சூழ்நிலையில நிக்கிறாங்க. ஆண்டவரே, வசதி இல்லாத ஒரு நிலைமை, ஆண்டவரே, ஒரு நல்ல வாழ்க்கை இல்லாத ஒரு நிலைமை, கட்டப்படாத நிலைமையில நிக்கிறாங்க. ஆண்டவரே, அந்த பிள்ளைகளுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை அவங்க இருதயத்துக்குள்ள இருக்குப்பா. நாங்க இந்த நிலைமையில நிக்கிறோம், என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க இருதயத்துக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கு, எப்படியாவது என் வாழ்க்கையை ஆண்டவர் கட்ட முடியும், எப்படியாவது என் வாழ்க்கையை ஆசீர்வாதமா ஆண்டவர் மாத்துவாருன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் காத்திருக்கிறாங்கப்பா. அவங்க காத்திருப்ப கர்த்தர் நீங்க வாய்க்க பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை நீங்க மாற்றுங்கப்பா. அந்த பிள்ளைகளை நீங்க மறக்கிறது இல்லைன்னு இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. அவங்க நம்பிக்கை கெட்டு போகிறது இல்லைன்னு சொல்லி நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. இந்த வாக்கு தத்தங்கள் அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை ஆறுதல் படுத்துகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. கேட்கிற பிள்ளைகள் அப்படியே உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வேண்டிய காரியத்தை நீங்க செய்து அந்த பிள்ளைகளை நீங்க மகிழ்வீங்கப்பா. அந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகள் மாறட்டும், சூழ்நிலைகள் மாறட்டும். உங்க விசேஷித்த அபிஷேகத்தினால பிள்ளைகளை மூடி மறைங்கப்பா. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை எடுத்து போட்டு அவர்கள் ராஜா வீட்டு பிள்ளைகளாக அவர்களை வாழ வைத்து அழகு பார்க்கிற ஒரு தேவன் நீங்க கூட இருக்கிறீங்கிறத அந்த பிள்ளைகளுக்கு நிரூபிச்சு காண்பிச்சு உங்க பிள்ளைகளை நீங்க தேற்றுங்க ஆண்டவரே. அப்படியே உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குறேன். இப்படி யார் யாரெல்லாம் கண்ணீர் விட்டு கதறி கொண்டு இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளை அப்படியே உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.